சிவபெருமானுடைய தத்துவத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. அவரை எப்படி வழிபடலாம்?
சைவத்தை ஏற்றவர்களுக்கு மூல முதல்வன், மூல பரம்பொருளாக கருதப்படுகிற ஒரு தெய்வம் தான் இறைவன் சிவபெருமான். நீ என்ன ஆடினாலும் கடைசியில இந்த ஒரு பிடிதான், அதனால ரொம்ப ஆடாத அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துவதற்காக இறைவன் ஆடி நமக்கு விபூதியை கொடுக்கிறார்.
சாம்பல்.
சிலையா வைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை, நீங்க எப்படி வேணாலும் வழிபடலாம் சுவாமி ஆலயத்துக்கு போயிட்டு. சிலையா வச்சுட்டீங்கன்னா அதுக்கான ஆகமங்களை நீங்க பின்பற்ற முடியும், வீட்லையும் சுத்தபத்தங்களை பின்பற்ற முடியும்னா நீங்க தாராளமா அர்த்தநாதீஸ்வரர் சிலைன்னு இல்லை, எந்த சிலையும் வச்சு வழிபடலாம்.
அர்த்தநாரீஸ்வரர் உருவம் வந்து முதல் பாதி, ஒரு பாதி வந்து ஆண், இன்னொரு பாதி பெண். இது எது குறி?
மனிதன் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அவன் வந்து அர்த்தநாதியும் கிடையாது, அவன் ஒரு ஆன்மா அப்படிங்கிறத குறிக்கிற தத்துவமா தான் அர்த்தநாதீஸ்வரர் தத்துவம். பொதுவாகவே சிவபெருமான ஒரே வரியில நம்ம வரையறுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி தான் அவரை வரையறுப்பாங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு சிவபெருமானுடைய ரகசியங்களையும் அவரோட வழிபாட்டு முறைகளையும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
சிவபெருமானுடைய தத்துவத்தை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. அவரை எப்படி வழிபடலாம்?
சிவபெருமான் அப்படிங்கிறவர் ஆன்மீகத்தை பொறுத்த மட்டும் குறிப்பா நம்ம இந்து மதத்துல சைவம் வைணவம் அப்படின்னு நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். சைவத்தை ஏற்றவர்களுக்கு மூல முதல்வன், மூல பரம்பொருளாக கருதப்படுகிற ஒரு தெய்வம் தான் இறைவன் சிவபெருமான். சரிங்களா? எல்லா தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு வழிபாடு முறை இருக்கு. இவருக்குன்னு ஆகமங்கள் சில விஷயங்கள் இருக்குங்க. வழிபாட்டு முறையை பற்றி எல்லா தெய்வங்களுக்கும், முருகன்னா அவருக்கு இந்த நாட்கள் உகந்தது, இந்த மாதிரியான அமைப்புகள் நிறைய இருக்கு. பொதுவாகவே சிவபெருமான ஒரே வரியில நம்ம வரையறுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி தான் அவரை வரையறுப்பாங்க. அப்படி இருக்கிறவருக்கு பெரிதா வழிபாட்டு முறை அப்படின்னு நிறைய இருந்தாலும் நான் பெரிதா எதையும் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது. அன்பே சிவம்ங்கிற வார்த்தையை தான் நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு தாத்பரியம் சைவர்களை பொறுத்த மட்டிலும். ஏன்னா சமயம்ங்கிறது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, சமயம்னாலே சமைதல், பக்குவப்படுதல் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? பக்குவப்பட்ட ஒரு உள்ளத்துக்கு இது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவசியமற்றது. சரிங்களா? அதனால எப்படி வழிபாடு செய்தாலும் சரி, உங்க பாரம்பரியம் என்ன சொல்லுதோ நீங்க அதை வழிபட்டாலே போதும். ஏன்னா நீங்க அன்பா எதை சொன்னாலுமே ஏற்றுக்கக்கூடிய இறைவன் தான் சிவபெருமான்.
ரொம்ப எளிமையான கடவுள்னு சொல்ல முடியும்.
சரிங்களா? ஆமா, எளிமையான கடவுள்.
சிவன் அழைச்சாதான் கோயிலுக்கு போக முடியும், அவரோட ஆலயத்துக்கு போய் அவரை வழிபட முடியும்னு சொல்றாங்க. இது உண்மைங்களா?
ஆமா. அதாவது உண்மையா பொய்யாங்கிறத விட ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இப்ப பாருங்க, நம்ம நிறைய கேட்டகரி தெய்வமே இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க, சிலர் வந்து தெய்வம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயே நமக்கு 1008 வேறுபாடுகள் இருக்கு. தெய்வம் உண்டுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதுதான் தெய்வம் அதுதான் தெய்வம்னு அதையே பிரிச்சுக்கிட்டு ஒரு கேட்டகரியை பிரிச்சுக்கிட்டு எங்க தெய்வம் தான் பெருசு, எங்க தெய்வம் தான் பெருசுன்னு அடிச்சுக்கிற வழக்கத்தையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சிவன் ஆலயங்கள் கட்டும்போது நிறைய சிவ அடியார்கள், சிவ ஓதுவார்கள், சிவ பெரியோர்கள்லாம் சொல்ற வார்த்தை, அவனோட அனுமதி இருந்தாதான் அவனை நீங்க வணங்க முடியும்.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா, நம்ம மணிவாசக பெருந்தகை திருவாசகத்துல சொல்வார், உன் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லிட்டு.
அவன் தாழ் பணி.
அப்போ நம்ம இறைவனை வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே அவனுடைய அருள் வேணும் அப்படின்னு அவர் அறிவுறுத்துறார் நமக்கு. சரிங்களா? எதுவுமே இங்கு அவன் அருள் இன்றி எதுவுமே இங்க கிடையாது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அப்ப அவனை வணங்குறோம் அப்படின்னு சொன்னாலும் அது அவனுடைய அருளால தான் நடக்கும். இப்போ ஐயா தாமோதரன் ஐயாவா இருக்கட்டும், ஐயா நடராஜன் ஐயாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆன்மீக பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிவன் கோவில்ல நீங்க செங்கல் எடுத்து வைக்கணும்னாலே நீங்க 7 7 தலைமுறைக்கு சிவனுடைய வாசத்தை பெற்றிருக்கணும், அப்பதான் இங்க கால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இதுல உண்மையா பொய்யான்னு ஆராயறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அவன் அருள் இல்லாம இங்க எதுவும் நடக்காதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா போதுமானது.
சிவபெருமானோட ரொம்ப உகந்த ஸ்தலம் எது?
சிவனுடைய உகுந்த தலம்னு குறிப்பிட்டு எதையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சிவ தலத்துக்குமே ஒவ்வொரு தத்துவம் இருக்கு, ஒவ்வொரு தனிப்பட்ட வழிபாடுகள் இருக்கு. ஆனா நம்ம பிரசித்தி பெற்ற தலங்களாக பஞ்சபூத தலங்கள்னு சிவபெருமானுடைய மிக முக்கியமான 5 தலங்களை சொல்லலாம். அதுல 4 நம்ம தமிழகத்துல இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சிறப்புக்குரியது. அதுல முதல் தலமான மண் தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏகம்பநாதர் காஞ்சிபுரம். அது ஏன்னா சிவனே வந்து எந்த தத்துவத்தை உணர்த்துபவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பஞ்சபூத தத்துவம் தான். சரிங்களா? சிவம் சொல்லக்கூடிய அந்த தேகம் பஞ்சபூதத்தால் உருவானது. அந்த பஞ்சபூதத்தை குறிக்கின்ற 5 தலங்கள்னு நம்ம தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் காஞ்சிபுரத்துல ஏகம்பநாதர் மண் தலமாக அவர் இருக்காருங்க. திருச்சி போனீங்கன்னா திருவண்ணைக்காவல் ஜலகண்டேஸ்வரர் சுவாமி வந்து பாத்தீங்கன்னா நீர் தத்துவத்தை குறிக்கும் விதமாக அமைஞ்சிருக்காங்க.
ம்.
நம்மளுடைய அண்ணாமலையார், சரிங்களா? திருவண்ணாமலை பிறந்தாலே முக்தி, நினைத்தாலே முக்தின்னு எல்லா முக்திக்குமான முக்தி ஸ்தலம் அது. சுவாமி வந்து அங்க அழல் உருவாக நெருப்பு தத்துவத்தை குறிக்கின்ற ஒரு அமைப்புகளை நிற்கிறார் அப்படிங்க. ஆக இங்க 5 பூத தத்துவங்களை குறிக்கின்ற அமைப்புகள். அதனை அடுத்துதான் நம்ம காளகத்தில வாயு தலமாக காளகத்தீஸ்வரர், சரிங்களா? திருப்பதி போற வழியில ஸ்ரீ காளகஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சுவாமி வந்து வாயு தலமாக இருக்கின்றார். அதே போல ஆகாய தலமாக நம்முடைய தில்லை சிதம்பரம், இந்த உலகத்தினுடைய மையப்பகுதி அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு வரைக்கும் பல ரகசியங்கள் இருக்கிறதா, ரகசியம் என்னன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா ரகசியம் இருக்கிறதாக ஆன்மீக அன்பர்களால் சொல்லப்படுகின்ற ஒரு தலம். ஆக எல்லா சிவ தலங்களுக்குமே ஒரு சிறப்பு உண்டு. இந்த 5 சிவத்தலங்களும் இறைவனினுடைய 5 பஞ்சபூத தத்துவங்களை குறிக்கின்ற தலம். அதனால இது கொஞ்சம் மேம்பட்டதா விளங்குகின்றது.
சிவபெருமானோட கோயில்ல விபூதின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்.
ஆமா, நீங்க எப்படி வேணாலும் பூசலாம்.
அதை எப்படி நம்ம பூசணும்?
ஆனா ஆகமங்கள் வந்து அவருடைய சிவாய நம மந்திரத்தை சொல்லி தலையை சுற்றி மேலே நிமிர்ந்து விபூதி கீழே விழாத வண்ணம் பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விதிமுறைகள் சொல்லுவாங்க. சிவ தீட்சை எடுத்தவர்கள் இந்தந்த இடங்கள்ல பூசணும்னு தனிப்பட்ட விதிமுறைகள் இருக்கு. அதுல உச்சபட்ச தீட்சையை பெற்றவர்கள் 16 இடங்கள்ல அந்த விபூதியை பூசுகின்ற ஒரு வழக்கமும் உண்டு. சரிங்களா? நம்ம இதெல்லாம் ஆகமங்களின் அடிப்படையில. எனக்கு பொதுவாகவே ஆகமங்களின் மீது பெரிய உடன்பாடு கிடையாது.
சரி.
ஏன்னா நம்ம அன்பே சிவம் சொல்லிட்டு முதல்ல சொன்ன மணிவாசகர் சொன்ன அமைப்பை தான் நம்ம பின்பற்றோம். மணிவாசகர் எந்த இடத்துலையும் ஆகமத்தை பின்பற்றல அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அதனால விபூதி பூசுகிறது அப்படிங்கிறது தாத்பரியம் இங்க இல்லை.
ம்.
சரிங்களா? இப்ப நம்ம சொல்ல வேண்டிய ஆன்மீகமே என்ன அப்படின்னு சொன்னோம்னா, விபூதியின் தாத்பரியம் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்க எப்படி வேணாலும் பூசிக்கலாம். எப்படி பூசினாலும் அது நம்ம தேகத்தோட ஒன்றிடும். அது முக்கியம் கிடையாது.
சுவாமி சிவபெருமான், இறைவன் சிவபெருமானினுடைய பஞ்சபூத தத்துவங்களைப் போலவே இறைவன் சிவபெருமான் அந்த தத்துவத்தை குறிப்பிடுகின்ற ஒரு பொருள் தான் இந்த விபூதி. அது என்ன தாத்பரியத்தை குறிக்கின்றது என்றால், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா ஆட்ட ஆடுங்க இந்த லைஃப்ல, ஆனா எல்லாமே கடைசியில ஒரு பிடி மண் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த விபூதிங்க.
ம்.
சரிங்களா? நம்மளை எரிச்சாலும் விபூதி தான், சேர் எரிச்சாலும் விபூதி தான், கேமரா எரிச்சாலும் விபூதி தான். அப்ப நீங்க உலகத்தில் என்ன நர்த்தனத்தை வேணா புரியலாம். நம்ம அதை தான் தில்லை நடராஜ பெருமான் குறிக்கிறார். ஏன்னா சுவாமி இறைவன் வந்து எல்லா இடங்களிலுமே ஒவ்வொரு நர்த்தனத்தை புரிவார். அவருடைய ஆடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊழி காலத்துல ஒரு ஆட்டம், காத்தல் காலத்துல ஒரு ஆட்டம், அழித்தல் காலத்துல ஒரு ஆட்டம், எல்லாவற்றுக்கும் அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர். சரிங்களா?
ம்.
எல்லா இடங்களிலும் அவர் சில நடனங்களை புரிகின்ற ஒரு அமைப்புல இருக்கார். நீ என்ன ஆடினாலும் கடைசியில இந்த ஒரு பிடிதான், அதனால ரொம்ப ஆடாத அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துவதற்காக இறைவன் ஆடி நமக்கு விபூதியை கொடுக்கிறார்.
சாம்பல். ம்.
சரிங்களா? அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நடராஜரை பத்தி இப்போ நீங்க சொன்னதுனால நான் கேட்கிறேன். நடராஜரோட உருவத்தோட அம்சம் என்னது?
ஓகே.
அது எதை நம்மளுக்கு குறிக்குது? Scientific reason behind that Natarajar சிலை என்னது?
அதாவது நம்ம என்னன்னா ஆன்மீக ரீதியா சிலவற்றை அவங்க சொல்லுவாங்க. அவருடைய ஒவ்வொரு கரங்களுக்கும் ஆத்தல் அருளல் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பை ஏந்தி நிற்கின்ற ஒரு கரம், ஒரு பாதத்தை தூக்கி நிற்கிறதுனால இந்த அர்த்தம்னா ஆன்மீகம் ஒன்றை சொல்லுகிறதுங்க, அறிவியல் ஒன்றை சொல்லுகிறது. இதை நம்ம எங்க ஒப்புமைப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடராஜரினுடைய அந்த உடல் அசைவு ஆடல் தத்துவம் அப்படியே நீங்க சயின்ஸுக்கு வரும்போது, நம்ம முதல்ல அறிவியல் என்னன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அறிவியலோட கம்பேர் பண்ணி பார்க்குற ஒரு பழக்கம் உண்டு. ஆனா அதுவே என்னை பொறுத்த மட்டும் சரியா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அறிவியல் தான் நமக்கு தெரிஞ்சதுல இப்போ உச்சபட்சமான ஒரு அத்தாரிட்டி அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா என்னன்னா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, அறிவியல் அப்படிங்கிறது நாள்தோறும் வளரக்கூடியது.
ம்.
இன்றைய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு நாளைய தினம் தவறாகலாம். தவறு மீன்ஸ் அது அட்வான்ஸ் ஆகலாம். இதுதான் எல்லைன்னு அதை சொல்ல முடியாது. இப்போ அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னா, முதல்ல அணு அப்படிங்கிறது ஆட்டம் ஒன்றை கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அதை கண்டுபிடிச்சி அந்த ஆட்டம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துல இருந்து இப்போ ஆட்டத்தோட அந்த தியரி எடுத்து பார்த்தீங்கன்னா வெரி டெவலப்டு. ஆனா இது கடந்து வர்றதுக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இப்போ பாருங்க, கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்துல அந்த ஆட்டமோடு ஒப்பிட்டு சிலது பொருந்தலைன்னா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனா இப்போ அது ஒப்பிட்டு போகலாம், இப்போ அது ஒத்து போகலாம்.
ம்.
ஆனா இப்போ அதுக்கு சரின்னு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அப்ப அறிவியலோடு எதை ஒன்றையும் ஒப்பிட்டு பார்க்கிறத எனக்கு அது சரின்னு தோணலை. ஆனாலும் அந்த அணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ள அந்த எலக்ட்ரான்ஸ், புரோட்டான்ஸ்னு சில துகள்கள், நுண் துகள்கள் அப்படியே ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில நகர்ந்துகிட்டு இருக்கிறது மாதிரி, ஒரு ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஒரு வைப்ரேட் ஆகுற மாதிரி தான் நம்ம குவாண்டம் பிசிக்ஸ் சொல்லுதுங்க. நீங்க அந்த அணு இயற்பியல்ல அந்த அணுவை உடைச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில நகர்வுகள் இருக்கணும். கிட்டத்தட்ட அந்த நகர்வுல தான் நடராஜரினுடைய ஆட்டம் இருக்கு அப்படின்னு அறிவியல் அமைப்புகள்ல நிறைய நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
அதனால சயின்டிஃபிக்கா அந்த தலைமை ஒரு நல்ல உலகத்தின் மையப்பகுதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதிக காஸ்மிக் எனர்ஜி குவியக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லப்படுகின்றது. ஸோ அந்த உயிரினுடைய அடிப்படை துகளான ஆட்டம் எப்படி ஆடிக்கிட்டு இருக்கோ உள்ள, அது போல நமக்குள்ள சுவாமி ஆடுறார் அப்படிங்கிற அவருடைய ஆட்டம் தான் இந்த உலகத்தை இயக்குகின்றது அப்படிங்கிற தத்துவத்துல ஆன்மீகம் கொண்டு வந்து அது கனெக்ட் ஆகுங்க. அது ஒரு இடத்துல காத்தல், பிறத்தல், அருளல்னு சொல்லிட்டு எல்லா தொழிலையும் அவரே புரிகின்றார். அனைத்தையும் ஆட்டத்தின் மூலமாக புரிகிறார். இது ஆன்மீகம். அப்படி இங்க வந்தீங்கன்னா ஒவ்வொரு உயிரும் இயங்குகின்றது, அனைத்தும் அணுவாலானது, அணு ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த தியரியை தான் நம்ம கம்பைன் பண்ற மாதிரி இருக்குங்க. சரிங்களா?
ரொம்ப தெளிவான விளக்கமா இருக்கு. இப்ப ஆடல் பத்தி சொன்னோமோ, இதனால சிவபெருமான கூத்தாடின்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப எப்பவுமே பார்த்தீங்கன்னா, அது தனிப்பட்ட அவருடைய ஒரு குணம்னு சொல்ல முடியாது. ஆனா சுவாமி வந்து அந்த அந்த விதிகளின் அடிப்படையில அப்படிலாம் ஆடுவார் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்ல. ஆனா ஒவ்வொரு சாஸ்திரமும் என்ன சொல்லிட்டு போயிருக்குன்னா, இப்ப உதாரணத்துக்கு பிரதோஷ வழிபாடுன்னு நம்ம அனைவரும் பிரசித்திய பார்க்கிறோம். அந்த பிரதோஷ வழிபாடு உருவான வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இவங்க மலைகளை வச்சு கடையிறாங்க.
ம்.
வாசுகி பாம்பை மேரு மலையை வச்சு ஒரு பக்கம் அசுரர்கள், ஒரு பக்கம் தேவர்கள் கடையிறாங்க. ஆலகால விஷம் தேவர்களை துரத்துது. அவங்க கைலையங்கிரி மலையை சுத்தி ஓடுறாங்க. அதன் பிறகு அந்த விஷயத்தை சுவாமி பருகிறார். கொஞ்ச நேரம் இளைப்பாறுற மாதிரி மயங்கி விழுகிறார். அதன் பின்பு எழுந்து அவர் ஆடிய ஆட்டத்துக்கு பெயர் தான் சந்தியா தாண்டவம். அது எப்பெல்லாம் ஒரு ஒரு உயிரினங்களை அவர் காவல் புரிகின்றாரோ, காத்தல் அந்த அந்த செயலின் பொழுது அவர் சந்தியா தாண்டவம் அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்பை புரிகின்றார். அதே போல அழித்தல் அந்த மாதிரி நேரங்களில் ருத்ர தாண்டவம் புரிகின்றார். ஒவ்வொரு செயல் அவர் செய்கின்ற பொழுதும் அவர் ஒரு நர்த்தனத்தை புரிவதாக ஒரு ஐதீகம். அவர் புரிஞ்சாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர் புரிந்ததாக நமக்கு கிரந்தங்கள் சொல்லுதுங்க. அந்த மாதிரியாக ஏன் அவர் ஆட்டம் ஆடுறாருன்னு அது அவரை தான் கேட்கணும், சரிங்களா?
ம்.
ஆனால் அந்த ஆட்டத்தின் பின்பு இருக்கக்கூடிய எல்லாமே என்னன்னா, அவரின் இயக்கத்தால் உலகம் இயங்குகின்றது, அணுக்களின் இயக்கத்தால் உயிர்கள் இயங்குகின்றது அப்படிங்கிறத நமக்கு சுட்டி காட்டுற ஒரு அமைப்புல தான் அந்த ஆட்டம் இருக்குங்க. ஆனா திரும்ப திரும்ப எங்க வரணும்னா, நீ என்ன ஆடினாலும் ஒரு பிடி மண் அப்படிங்கிறத அந்த விபூதியில தான் கொண்டு வந்து சிவன் ஆலயமே கனெக்ட் ஆகும், சரிங்களா? அப்போ நம்ம லைஃப்ல ஆடக்கூடாதுங்கிறத அவர் ஆடி நமக்கு முன்னுதாரணமா காட்டுறார், சரிங்களா?
இந்த ருத்ர தாண்டவம் சொன்னீங்க. ஆனந்த தாண்டவம் எப்ப அவரு?
அருளல் அப்படின்னு சில நிலைகள் இருக்கு. அருளல்னா ஒரு உயிரை படைக்கிறது, காக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 5 வகையான ஆட்டங்கள் சொல்லப்படுது. ஒவ்வொன்றுத்துக்கும் எனக்கு விளக்கம் தெரியல. ஆனா அவர் ஒவ்வொரு செயல் புரிகின்ற பொழுதும் ஒவ்வொரு ஆட்டத்தை பின்பாக வைக்கின்றார் அப்படிங்கிறது உறுதியான ஒரு அமைப்பாக கிரந்தங்கள் சொல்லுதுங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட 5 விதமான ஆட்டங்களை சுவாமி புரிவதாக ஒரு ஐதீகம் உண்டு.
சிவ வழிபாடு பத்தி சொன்னீங்க. அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்கு இல்லையா? அதோட உருவ சிலையை நம்ம வீட்டுல வச்சு பூஜை செய்யலாமா?
ஆமா. இதுல 2 விஷயம் என்னன்னா, மானசீகம், நம்ம ஆகமங்கள் அப்படி இப்படின்னு 2 விதமான ஒரு அமைப்பு இருக்கு.
ம்.
ஆலயம் எதுக்காக போகணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஆலயத்துல 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு, கலசங்கள் குவிக்கப்படுகின்ற பொழுது அது காஸ்மிக் எனர்ஜியை இழுத்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரிய வெளிச்சத்துல ஒரு பேப்பரை போடுறோம்னா அது எரியாது, ஒரு காகிதம் எரியாது. ஆனா அதையே நீங்க குவி லென்ஸுக்கு கீழே, அதாவது குவி ஆடின்னு சொல்லுவோம் தமிழ்ல இல்லைங்களா, கான்வெக்ஸ் அந்த லென்ஸுக்கு கீழே வச்சீங்கன்னா ஒட்டுமொத்தமான ஆற்றலையும் அது குவிச்சு ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல கொடுக்கும்போது அதோட ஹீட் எனர்ஜி அதிகமாகி அந்த உஷ்ணத்துல அந்த பேப்பர் எரிஞ்சிரும்.
ம்.
கோவிலுடைய கான்செப்ட் அதுதான், சரிங்களா?
ம்.
ஒட்டுமொத்தமாக பரவி இருக்கின்ற ஆற்றலை அதனாலதான் அந்த மேல பஞ்சபூதங்களை வச்சு பஞ்சலோகங்களை வச்சு அந்த கலசத்தை ஸ்தாபிதம் பண்ணுவாங்க. நீங்க எந்த தியான மையங்கள் போனீங்கனாலும் அந்த தியான மையத்தினுடைய உச்சி பகுதி கூம்பு வடிவத்துல தான் இருக்கும். அதுவும் அது ஏதேனும் ஒரு பஞ்சலோக தகடுகளால தான் செய்யப்பட்டிருக்கும். காரணம் என்னன்னா, அது பரவி வியாபித்திருக்கிற ஆற்றலை சுருக்கி ஒருமுகமாக அந்த ஒரு இடத்துல குவிக்கும் அதோடைய ஆற்றல் அது.
ம்.
அதனாலதான் கோவிலுக்கு போகும்போது அதிகப்படியான ஆற்றல் கிடைக்கின்றது.
ம்.
சூரிய வெளிச்சம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனா குவியாடி அதை எப்படி குவிக்குதோ அது போல அந்த ஆலயங்கள் குவிச்சு ஆற்றல் நமக்கு கொடுக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம ஆலயம் போறோம். ஆலயம் போகின்ற பொழுது விக்கிரகங்கள் வைத்து வழிபடுகின்ற முறையில சில பூஜை புனஸ்காரங்கள், ஏன்னா அங்க ஆலயம்ங்கிற போது எப்பவும் சுத்தமா இருக்கும், எப்பவும் வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அதை நம்மளால கீப் அப் பண்ண முடியும் அப்படின்னா வீட்டுல பண்ணலாம். சரிங்களா? பண்ண முடியாது எல்லா நேரத்துலையும் நம்ம வீட்டை சுத்தமா வச்சிருப்போமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் சந்தேகம்.
ம்.
எல்லா நேரங்கள்லையும் நம்ம முறைப்படி பூஜை பண்ண முடியுமா? நீங்க சிலையா வைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை, நீங்க எப்படி வேணாலும் வழிபடலாம் சுவாமி ஆலயத்துக்கு போயிட்டு. சிலையா வச்சுட்டீங்கன்னா அதுக்கான ஆகமங்களை நீங்க பின்பற்ற முடியும், வீட்லையும் சுத்தபத்தங்களை பின்பற்ற முடியும்னா நீங்க தாராளமா அர்த்தநாதீஸ்வரர் சிலைன்னு இல்லை, எந்த சிலையும் வச்சு வழிபடலாம். ஆனா சிலை வச்சுட்டீங்கன்னா அதுக்குன்னு இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆகமங்கள் அது என்ன சொல்லுது நமக்கு தெரியாது. ஆனா அதுக்குன்னு சில விதிகள் உண்டு, அதை பின்பற்றியே ஆகணும்.
ம்.
சரிங்களா?
அர்த்தநாரீஸ்வரர் உருவம் வந்து முதல் பாதி, ஒரு பாதி வந்து ஆண், இன்னொரு பாதி பெண். இது எதை குறிக்கும்?
ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறது நம்ம சொல்றது ஒரு தத்துவம்.
ம்.
ஆனா அதுவும் சமம் தான். இதுல என்னன்னா, மனிதன் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. அவன் வந்து அர்த்தநாதியும் கிடையாது. அவன் ஒரு ஆன்மா அப்படிங்கிறத குறிக்கிற தத்துவமா தான் அர்த்தநாதீஸ்வரர் தத்துவம்.
ம்.
சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, ஆண் பெண் இருவரும் சமம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தையும் முதல்ல அது வந்து அந்த ஆணாதிக்கம் மேலோங்கின ஒரு காலகட்டத்துல உருவாக்கப்பட்டதாக கூட இருக்கலாம். ஆனா ஆணும் பெண்ணும், ஒரு மனிதனுக்குள்ள ஆண் தன்மையும் இருக்கு, பெண் தன்மையும் இருக்கு. இப்போ ஒரு கரு உருவாகின்றது. அந்த கரு உருவாகி கொஞ்சம் காலகட்டம் வரைக்கும், இப்போ ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும்னு வச்சுக்கிட்டோமே, ஒரு 70 வயசு அப்படின்னு வச்சுக்கோ. 70 வயதுக்கு பிறகு அவங்க ஆண் தன்மை இழப்பாங்கன்னு சொல்ல, ஆனா ஆண் தன்மையினால அவங்க எதுவும் பண்ண முடியாது.
ம்.
அதே போல ஒரு 10 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தை ஆணாவும் நம்ம கருத முடியாது, பெண்ணாவும் கருத முடியாது. அது குழந்தை தன்மையில இருக்கு, இவங்க வயோதிகம் தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில இருக்காங்க. இடைப்பட்ட காலகட்டத்துல நம்ம பாலினத்தை மேலோங்க செய்கின்ற சில செயல்களை செய்கிறோம். அப்போ இறைவன் வந்து என்ன சொல்றார் இந்த தத்துவத்தின் மூலமாக, ஒரு ஒரு உயிருக்குள்ளும் ஆண் தன்மையும் இருக்கு, பெண் தன்மையும் இருக்கு. ஆனா நம்ம எதை முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டையும் கிடையாது. நீங்க ஜீவான்மா, நீங்க ஒரு பரமாத்மாவோட ஒரு அங்கம் அப்படிங்கிறத சுட்டி காட்டும் விதமா தான் அந்த அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கு.
ம்.
அதே போலதான் நம்ம இது மட்டும் இல்லைங்க, இப்ப நீங்க கல்யாணங்கள்ல சடங்குலாம் நடத்துவாங்க.
ம்.
அப்போ கங்கண கயிறு கட்டுறதுன்னு சொல்லிட்டு நீங்க மன மேடையில உட்கார வச்சு ஒரு தேங்காவை கையில கொடுத்து ஆணுக்கு வலது கையிலையும் பெண்ணுக்கு இடது கையிலையும் ஒரு கயிறை கட்டுவாங்க. கட்டினோம்னா ரெண்டு பேருக்கு ஒன்னா கட்டியிருக்கலாம். ஆனா அப்படி கட்ட மாட்டாங்க. ஒரே தேங்காயை வச்சுட்டு ஆணுக்கு வலது கை, அது எதை குறிக்குதுன்னா அவர் வந்து சிவன் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை குறிக்கும். பெண்ணுக்கு இடது கையில கட்டுவாங்க, அது சக்திங்கிற தத்துவத்தை குறிக்கும். நேற்று வரைக்கும் நீங்க சிவன், நான் சக்தி. இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரே தேங்காயை ஒரே கையில பிடிச்சி உங்களுக்கு வலது கையிலையும் எனக்கு இடது கையிலையும் நம்ம ரெண்டு பேரும் சிவனும் சக்தியுமா சேர்ந்துட்டோம். இன்னிலிருந்து நம்ம சிவசக்தி, சிவன் சக்தி கிடையாது, சிவசக்தி அப்படிங்கிற தத்துவத்தை குறிப்பதற்காக தான் அந்த கங்கண கயிறு கட்டுறது.
சிறப்பு சார்.
என் வாழ்வில் சரிபாதி கிடையாது, என் வாழ்க்கையில் அவளும். இப்போ ஒரு பாதியை மட்டும் நான் தனியா பிரிச்சுக்கிட்டு போக முடியுமா? முடியாது.
முடியும்.
அப்ப நம்ம பிரிவு அற்றவர்கள் அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு தத்துவம். ஆண் பெண் இணைவை குறிக்கக்கூடிய தத்துவம், ஆண் பெண் சமம்னு குறிக்கக்கூடிய தத்துவம். என்னன்னு சொல்லப்போனா நம்ம பாலினமே கிடையாது, நம்ம ஒரு ஆன்மாங்கிறதை குறிக்கக்கூடிய தத்துவம் தான் அர்த்தநாதீஸ்வர ஸ்வரூபம். சரிங்களா?
சிவபெருமானை பத்தி ரொம்ப அரிய தகவல்களையும் கொடுத்தீங்க, சயின்டிஃபிக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கொடுத்தீங்க. வாழ்வியலோடு சிவபெருமானை இணைச்சு எங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி.